வாசிங்க, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. கடைசியா முடியுது என்னன்னா, இதான் மூணாவது விலையேற பெற்றது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இயேசு கிறிஸ்துனுடைய தழும்புகளால் குணமாகிறோம். கிறிஸ்தவனுக்கு வாழ்க்கையில எது வேல்யூபிள், எது விலையேறப்பட்டது அப்படின்னா மூணாவது காரியம் என்னன்னா இயேசுனுடைய தழும்புகள். இந்த ஏசாயா ஐம்பத்தி மூணு அஞ்சுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நிமித்தம் இயேசு காயங்களை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், நமக்கும் பிதாவுக்கும் சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேலே வந்தது. ஐயாயிரத்தி நானூத்தி எண்பது காயங்கள் இயேசுவினுடைய சரீரத்திலே இயேசு ஏற்றுக்கொண்டார். அவைகள் தழும்புகளாக மாற்றப்பட்டிருக்கிறது. எதற்காக என்றால், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு காயங்களிலிருந்தும் ஒவ்வொரு தழும்புகளிலிருந்தும் தேவன் உங்களுக்கு உங்க வாழ்க்கை முழுவதும் உங்க சரீரத்துல பரிபூர்ண சுகத்தை தரும்படி இயேசுவின் காயங்கள், இயேசு மீது காயங்கள் உண்டாக்கப்பட்டது. அந்த காயங்கள் தழும்பாக மாற்றப்பட்டது. அந்த தழும்புகள் தான் இன்றைக்கு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரையும் சுகத்தோடு பலத்தோடு வாழ வைக்கிறதாய் இருக்கிறது. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில மூன்றாவதாக வெளியேறப்பட்டது எதுவென்றால் அது இயேசு கிறிஸ்துனுடைய தழும்புகள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இதெல்லாம் நீங்க கேட்காமலே அவர் சரீரத்துல காயத்தை எடுத்துக்கிட்டாரு. ஆண்டவரே எனக்கு சுகத்தை தாரும் அப்படின்னு இப்பதான் கேட்கறீங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே உங்களை சுகமாக்கும்படி தன் சரீரம் முழுவதும் காயங்களை இயேசு ஏற்றுக்கொண்டு அந்த காயங்களை தழும்புகளாக்கி அந்த தழும்புகளோடு இன்றைக்கு பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருந்து உங்களுக்கு சுகத்தை பலத்தை பரலோகத்திலிருந்து இன்றைக்கு அனுப்பி கொண்டே இருக்கிறார். இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு இது பாக்கியமாக சீராக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் வெளியேறப்பட்டதா நினைக்கணும். இயேசுனுடைய ஒவ்வொரு தழும்புகளும் என்னை குணமாக்கும்படி அவர் சரீரத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துனுடைய சரீரத்தில் இருக்க ஒவ்வொரு தழும்புகளும் என்னை குணமாக்குவதற்கு வல்லமை உள்ளது. அது எத்தனை வருட வியாதியாவனா இருந்துட்டு போகுது, எப்படிப்பட்ட மருத்துவருடைய அறிக்கையாக இருந்தாலும் சரி, அவருடைய தழும்புகள் உங்களை குணமாக்கும்படி இயேசு தன் சரீரத்திலே தழும்புகளை காயங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். கையை வாழ்க்கையில மருந்து மாத்திரை பெருசு இல்லையா, அவருடைய தழும்புகள் பெருசுன்னு நினை சுகமா இருந்துகிட்டே இருப்பீங்க, எப்போதும் சுகமாயிட்டு இருப்பீங்க. ஆமென் சொல்லுங்க.